அனைவருக்கும் என் தெய்வீக வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 20/2/2024 செவ்வாய்க்கிழமை மாசி மாதத்தில் வருகின்ற ஜெய ஏகாதசி. ஜெய ஏகாதசியின் சிறப்பு பற்றியும் நம் வாழ்வில் பாவங்களை போக்கி செல்வ வளத்தை பெறக்கூடிய வழிபாடு பற்றியும் இந்த பதிவில் நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். இது போன்ற வழிபாட்டு தகவல்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் முழு பதிவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். ஏகாதசி என்றாலே விஷ்ணு பகவானுடைய அன்பையும் அருளையும் பெறக்கூடிய ஒரு நாளாகும். நம் வாழ்வில் இருக்கும் பாவங்களை போக்கக்கூடிய ஒரு விரத நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா அது ஏகாதசி விரதமாகும். மாதத்தில் 2 ஏகாதசி வந்தாலும் இந்த மாசி மாதத்தில் வருகின்ற ஏகாதசிக்கு ஒரு தனி சிறப்புண்டு. ஏன் இந்த மாசி மாதத்தில் வருகின்ற ஏகாதசிக்கு தனி சிறப்புண்டு அப்படின்றது பாத்தீங்கன்னா, மாசி மாதம் என்றாலே பல மகத்துவங்கள் கொண்ட மாதமாக இருக்கிறது. இந்த மாசி மாதத்தில் வருகின்ற ஏகாதசிக்கு தான் ஜெய ஏகாதசி என்று அழைக்கிறோம். இந்த ஜெய ஏகாதசிக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு, இதுல என்ன ஒரு கதை இருக்கு அப்படின்றது நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஜெயா ஏகாதசியின் சிறப்பு என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, தேவலோகத்துக்கு தலைவனாக இருக்கிறவர் இந்திர பகவான். அந்த இந்திர பகவான் தன் நந்தவனத்தில ஒரு விழா, ஒரு திருவிழா எடுக்கணும்ன்றது முயற்சி செய்தார். அந்த திருவிழாக்கு கந்தர்வ கன்னிகள் நடனமாடவும் கந்தர்வர்கள் இசை படிக்கவும் சொல்லி அவருக்கு அறிவுறுத்தினாரு. அதன்படி கந்தர்வ கன்னியாக பத்மாவதியும் கந்தர்வனாக மாலவனும் அந்த இடத்துல நடனமாடியும் இசைத்தும் ஆடிக்கொண்டிருந்தாங்க. இதனால என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காதல் உறவு ஏற்பட்டது. இந்த காதல் உறவால மாலவன் தன் இசையே மறந்து அவர் சங்கீதத்தை தவறாக உபயோகித்தார். அதே போல பத்மாவதியும் தன் நடனத்தை தவறாக ஆடினார். இதனால அந்த சபையை ரொம்ப அவமானப்பட்டுச்சு. இதனால கடும் கோபம் கொண்டு இந்திர பகவான் என்ன பண்றாரு, அவர்களுக்கு சாபம் விடுறாரு. நீங்க பூலோகத்தில் பிசாசாக அலைய வேண்டும் அப்படின்ற சாபத்தை இந்திர பகவான் அவங்களுக்கு இட்டுறாரு. இதனால கடும் வேதனைப்பட்டு அவங்க இருவரும் பூலோகத்துல ஒரு மலையடி ஓரத்துல கடும் குளிர்ல பிசாசாக வாழ்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு கடுமையான வாழ்க்கையாக அவங்க கழிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில துன்பம் துயரம் பட்டு தன் செய்த தவறை அந்த நேரத்துல அவங்க உணர்றாங்க. இதனால மனம் வருந்தி இரண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அன்றைய பொழுது முழுவதுமே அவங்க உணவை எடுத்துக்கல.
இரவு நேரத்திலயும் நித்திரையும் போல, தூங்காமையோ உணவு எடுத்துக்காமையோ அந்த வேதனையிலே மனசு ரொம்ப காயப்பட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது மறுநாள் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பாவ விமோச்சனம் கிடைக்குது. என்ன ஒரு அதிசயம்னு பாத்தீங்கன்னா, அவங்க உறங்காமலும் உண்ணாமலும் இருந்த நாள் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜெய ஏகாதசி தான். இந்த ஜெயா ஏகாதசியில அவங்களுக்கு அறியாமலே உணவு உண்ணாமலும் தூங்காமலும் இருந்ததுனால பாவ விமோச்சனம் அடைந்து அவங்க தேவலோகத்துக்கு போறாங்க. அப்படி தேவலோகத்துக்கு போகும்போது வணக்கத்துக்குரிய இந்திர பகவானுக்கு வணக்கம் அப்படின்றது சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இது, இவர் சாப விமோச்சனம் பெற்று பூலோகத்தில் பிசாசாக அலைந்தார்களே, இவர்கள் எப்படி இங்க வந்தார்கள் அப்படின்று மனசுக்குள்ளே ஒரு ஆலோசனை பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணும்போது அவரிடமே கேட்கிறாரு, என்ன நீங்க எப்படி இங்க வந்தீங்க, உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இந்திர பகவான் கேட்கிறாரு. அப்படி கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, நாங்க செய்த தவறை உணர்ந்து இந்த நாளில் உறங்காமலும் உண்ணாமலும் இருந்தோம். எங்களுக்கு மறுநாள் ஒரு அழகிய சொரூபமாக பாப விமோச்சனம் கிடைத்தது. நாங்க இருந்த அந்த நாள் தான் ஜெய ஏகாதசின்றது. அந்த சிறப்புகள் பத்தி நிறைய சொல்றாரு. அப்படி இதை கேள்விப்பட்ட இந்திர பகவான் என்ன சொல்றாரு, இந்த ஜெய ஏகாதசி விரதம் இருந்தா இவ்ளோ நன்மைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆம், இவ்ளோ நன்மைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம கொடிய பாவங்களில் இருந்தும் நம்மளுக்கு விமோச்சனம் இருக்கிறது அப்படின்றது அவர் சொல்றாரு. இதனால இந்திர பகவான் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜெய ஏகாதசியின் சிறப்புகளை பத்தி பல இடங்களிலும் சொல்றாரு. கிருஷ்ண பகவான் இதை பத்தி ஒரு விசேஷமாகவே உபதேசித்திருக்கிறார். ஜெய ஏகாதசியின் சிறப்பு ரொம்பவே சிறப்பானது. அதனால இந்த நேரத்துல நாமும் அந்த விரதத்தை மேற்கொண்டால் நம் வாழ்வில் இருக்கும் கொடிய பாவங்களில் இருந்து விடுபடலாம்ன்றது இந்த கதையின் மூலமாக விளக்கப்படுகிறது. இப்ப இந்த கதையினுடைய சுருக்கத்தை நான் சொல்லிட்டேன். இப்ப எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்க இந்த ஏகாதசி ரொம்ப சிறப்பானது. அதனால நீங்க என்ன செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில் எழுந்து சுத்தமா குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் செஞ்ச பிறகு பெருமாளுடைய போட்டோ இருந்தா சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா கோயில்களுக்கு துளசி மாலைகளை வாங்கி செலுத்துங்க. இப்போ துளசி மாலை ஏன் செலுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமாலின் மார்பில் குடிகொண்டிருக்கும் லட்சுமி தேவியை இந்த நேரத்தில் நாம் வணங்குறது மூலமாக செல்வம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அனைத்தும் நிவர்த்தியாகும். பண தடைப்பட்டிருந்தாலும் பணம் நம்மளுக்கு வந்து சேரும். அதனால இந்த நேரத்துல நம்ம மகாலட்சுமி தாயை வணங்குவது ரொம்ப சிறப்பானது. அது மட்டும் இல்லாம இந்த சக்தி வாய்ந்த ஜெய ஏகாதசியில விஷ்ணு பகவானுக்குரிய ஒரு மந்திரத்தை நாம் சொல்லி வழிபடுவதனால பாவங்களில் இருந்தும் விடுபட்டு துன்பங்களில் இருந்தும் விடுபட்டு ஒரு சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை பெற முடியும். அந்த மந்திரம் என்ன, அது எப்படி நம்ம எந்த நேரத்துல உச்சரிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில இந்த வழிபாடு செய்தா ரொம்ப சிறப்பானது.
இப்போ செவ்வாய் ஓரை வந்து காலையில 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இருக்கு. இப்போ உங்களுக்கு எந்த நேரம் தகுந்தாற் போல் இருக்கோ அந்த நேரத்தை நீங்க தேர்வு செய்து இந்த மந்திரத்தை அந்த செவ்வாய் ஓரையின் போது உச்சரிக்கும் போது உங்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து தடைகளிலும் துன்பங்களிலும் இருந்து நாம் விடுபெறலாம். அப்படி அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் விஷ்ணுவே நமக, ஓம் ஸ்ரீம் விஷ்ணுவே நமக. இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்க ஏகாதசி நாள் மட்டும் இல்ல, ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் நீங்க சொல்லிட்டு வந்தா கூட உங்களுக்கு அதுக்குண்டான பலன் கிடைக்கும். விஷ்ணு பகவானுடைய நாமங்களை நாம் சொல்லிட்டு வந்தா கூட நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். திருமாலின் மார்பில் குடிகொண்டிருக்கும் மகாலட்சுமியின் தாயுடைய கடைக்கண் நம்மில் விழும், நம் கஷ்டங்கள் எல்லாம் விலகிடும். அதனாலதான் இந்த நேரத்துல இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை இந்த ஓரையில நம்ம சொல்லி வழிபடுவதனால நம்மளுக்கு சகல நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இந்த சக்தி வாய்ந்த வழிபாடை தவறாம இந்த ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்தி இந்த விரதம் அனுஷ்டித்து அனைத்து நலன்களையும் பெற வேண்டும்ன்றது முழு மனதோடு இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்கள் புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.